Hello friends, welcome to useful entertainment channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெயிட் லாஸ் கஞ்சி, ஆரோக்கியமான முறையில் எப்படி வெயிட் லாஸ் கஞ்சி செய்கிறதுன்றது பார்க்கலாம். அது கூடயே அந்த பவுடரையும் எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பேனை வச்சுட்டு அதில் வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து இந்த கப்பில் வந்து நான் 2 கப்பு எடுத்துக்கிறேன். கருப்பு கவுனி உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான சத்தான அரிசி. இது வந்து அந்த காலத்தில் மன்னர்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய அரிசி, இப்போ நம்மளுக்கும் கிடைக்கிது. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப முக்கியமானது. இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கருப்பு கலரில் இருக்கிறதுனால இது எப்படி வந்து தீதான் தெரியாது. அதனால் இது நல்லா அந்த வெள்ளையாக வந்து நல்லா அந்த மாதிரி வெடித்து வரும். அந்த அளவுக்கு நல்லா இது வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக வரும். இப்போ இதை பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திருப்பியும் அதே பேனில் கொள்ளு, நம்ம எந்த கிளாஸில் கருப்பு கவுனி எடுத்தோமோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு பழமொழி கூட இருக்குது, கொழுத்தவங்களுக்கு கொள்ளு கொடு, இளைச்சவங்களுக்கு எள்ளு கொடுன்னு சொல்லி. அதனால் நம்ம கொள்ளு வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து கம்மி பண்ணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த கொள்ளையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாசிப்பயிறு, முழு பாசிப்பயிறு அது வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ப்ரோட்டீன்ஸு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நம்மளுக்கு வந்து சத்தானது. இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நல்லா நிறம் மாறுற அளவுக்கு, ஏன்னா பச்சையாக இருக்கும், இது வந்து நல்லா வறுபட்டுச்சுன்னா ப்ரௌன் கலராக இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா வறுத்து இதையும் நம்ம வந்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்லி அரிசி வந்து இதே ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக இதை நல்லா வந்து செய்யணும். தீச்சிடக்கூடாது. அதுக்காக ரொம்ப வறுபடாமல் இருக்கக்கூடாது. சரியான பதத்தில் அதை நம்ம வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா நிறம் மாறி இருக்குது, வாசனையாகவும் இருக்குது. அடுத்தது வந்து கருப்பு உளுந்து, இதில் வந்து அரை கப்பு நான் எடுத்துருக்கிறேன். தோல் உளுந்து, கருப்பு உளுந்து. இது வந்து நல்லா கால்சியம்லாம் இருக்கிறதுனால இந்த மூட்டு வலி, மூட்டு எலும்புக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இதில் ஒரு அரை கப்பு நான் இதையும் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வறுபட பார்த்து நல்ல ஒரு மணம் வரும். இதில் நம்ம சேர்த்துக்கிற ஒவ்வொன்றும் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. வெயிட்டையும் வந்து ஈஸியாக வந்து கம்மி பண்ணும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்தா போதும். வெந்தயம் சேர்த்துருக்குறேன். இதையும் வந்து நல்லா அதே மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். உப்பு வந்து இந்து உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறேன். நம்ம இது கூடயே சேர்த்து இதையும் லேசாக வந்து சூடு பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா தனித்தனியாக நான் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டோன்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப பவுடராக அரைக்கக்கூடாது. இதே அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா கஞ்சி காய்ச்சி தினமும் நைட்டில் ஒரு வேளை குடித்தா போதும். இந்த மாதிரி டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் ஈஸியாக லாஸ் ஆகும். மேக்ஸிமம் 1 மந்த்துக்கு ஒரு 3 kg நம்ம குறைக்கலாம். ஆனால் டெய்லி நைட்டில் இது எடுத்துக்கணும். நீங்கள் உங்களால் வந்து ஸ்போர்ட்ஸ் செய்ய முடியாது, ஜாகிங் போக முடியாது, வாக்கிங் போக முடியாது, என்னால் எதுவும் முடியாதுன்னா இந்த மாதிரி செஞ்சுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா பவுடரும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன் நான். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இதே அளவில் நீங்களும் உங்கள் வீட்டில் அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்படி உங்களால் அரைக்க முடியாது, எனக்கு டைம்லாம் இல்லை அரைக்கிறதுக்கு அப்படின்னீங்கன்னா, ஃப்ரான்ஸில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தீங்கன்னா, ஆர்டர் போட்டிங்கன்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுப்போம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி நான் போட்டு சேல் பண்ணுறோம். நீங்களும் வீட்டில் இதேமாரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் போட்டால் நாங்கள் கொடுக்குறோம், செஞ்சு கொடுக்குறோம். இப்போ கஞ்சி எப்படி காய்ச்சதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த வெயிட் லாஸ் பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்தால் தாராளமாக இருக்கும்.
இது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ரொம்ப நல்லது, கொலஸ்ட்ரால்லாம் வந்து குறைக்கும். அதேமாதிரி நம்ம இது எல்லா பருப்பு வகை இருக்கிறனால வாய்வுக்கும் இது ரொம்ப நல்லது. அதனால் ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு எடுத்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம பவுடரில் உப்பு போட்டு அரைச்சிக்கிறோம். ஒரு அரை உப்பு தான் போட்டுக்கிறோம். நம்ம தேவைக்கேற்ப சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தாராளமாக இந்த கப்புலேயே வந்து 2 கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நம்ம வச்சு நல்லா கஞ்சி வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கஞ்சி வந்து இடையில நம்ம வந்து கலக்கி விடணும், பொங்கும். அது நல்லா பெரிய பேன்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பூண்டு நல்லா மசியணும். அப்போ வந்து கஞ்சி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். நல்லா திக்காகும். அந்த 2 கிளாஸ் வந்து 1 கிளாஸ் அளவுக்கு வந்துடும் கரெக்டாக. அதுக்குள்ளே அந்த பூண்டும் நல்லா குழைய நல்லா வெந்துச்சுன்னா நாளைக்கு நம்மளுக்கு கஞ்சி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்னஸ் கிடைக்கும். நல்லா ஒரு போல் அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது கூட நான் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லா குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதை நான் இப்போ எடுத்துக்க போகிறேன். டெய்லி நைட்டில் ஒரு வேளை இதை நான் எடுத்துக்குவேன். 1 மந்தில் 3 kg எனக்கு வந்து குறைஞ்சிது. அதனால தான் நான் இதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் செஞ்சு தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.